அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று சங்கடகர சதுர்த்தி விநாயகரின் இந்த மகா மந்திரத்தை சொல்லுங்கள், வினைகள் அனைத்தையும் விநாயகப் பெருமான் தீர்த்து வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு மகா மந்திரத்தை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி. பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வினைகளையும் விநாயகப் பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். விரதமெல்லாம் இருக்க முடியாதுமா, நாங்கள் மருந்து மாத்திரைகள் நிறைய எடுத்துக்கொள்கிறோம், எங்களுடைய உடல்நிலை ஒத்து வராது அப்படிங்கிறவங்க விநாயகப் பெருமானை மாலை நேரத்துல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை நாம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, அதுலேயே சங்கடஹர அப்படின்னு, சங்கட அப்படின்னா சங்கடங்கள், ஹர அப்படின்னா அறுக்கிறது. நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை அறுக்கக்கூடிய வல்லவர் தான் விநாயக பெருமான் இல்லைங்களா? அப்ப அந்த விநாயக பெருமானை ரொம்ப எளிமையாக நாம வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்க கேட்ட வரத்தை கொடுப்பதற்கு இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வையுங்க அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தையும் விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால எல்லாருமே எல்லா ஊர்கள்லையுமே பொதுவாக பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவில் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? அப்படி விநாயகர் கோவில்ல போய் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். அரச மரத்தடியில விநாயகர் இருக்கிறாரா பரவாயில்லை. எப்பொழுதுமே பாருங்களேன், இந்த விநாயகருக்கு மட்டும் நிறைய வழிபாடுகளோ இல்ல மந்திர ஜபங்களோ கிடையாது. ரொம்ப எளிமையா நம்ம இந்த விநாயகர் பெருமானை வந்து நம்ம வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி இந்த விநாயகருக்கு நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 எளிமையா நம்மளுக்கு விநாயகருக்கு தின்பண்டங்கள் ரொம்ப அதிகமா பிடிக்கும். அப்ப பலகாரங்களை நைவேத்தியமாக வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி சுண்டல், பொரி உருண்டை, சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி பொருட்களை நெய்வேத்தியமாக நீங்க வையுங்க. நினைத்ததை நினைத்த வண்ணமே நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நைவேத்தியமும் நான் சொல்லியிருக்கிறேன். அதை அந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த பதிவுல வந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மகா மந்திரத்தை தான் நான் பா பார்க்க போறோம். இந்த மகா மந்திரம் உங்களுக்கு இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இதுதாங்க. இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். நீங்க இப்ப கோவில்ல விநாயகர் கோவிலுக்கு நீங்க போறீங்க, அங்கு சென்று இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். அதே மாதிரி வீடுகள்ல எங்களுக்கு கோவிலுக்கு போவதற்கு நேரம் இருக்காது, நாங்க வீடுகள்லயே வழிபாடு செய்யலாம் அப்படின்னா தாராளமா செய்யலாம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நன்றாக சுத்தம் பண்ணி திருவுருவப்படத்திற்கு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றுவது நம்ம பரிகார தீபங்கள். நான் ஏற்கனவே அரச இலை தீபம் ஏற்ற சொல்லியிருக்கிறேன். அது கோவிலில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும், வீட்டில் ஏற்றக்கூடாது. அதனால சாதாரண மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். நெய்வேத்தியமாக ப தின்பண்டங்களை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது விநாயக பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் நீதான் விநாயக பெருமானே தீர்த்து வைக்க வேண்டும். வினைகள் அனைத்தையும் அறுப்பவனே விநாயக பெருமானை, என்னுடைய வினைகளையும் தீர்த்து வைப்பாய் அப்படின்னு விநாயக பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணணும். கீழே அப்படியே உங்க பூஜை அறையில உட்கார்ந்துக்கோங்க. வெறும் தரையில அப்படியே அமராமல் கீழே ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு உட்கார்ந்து கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. கவுண்டிங்க்கு உங்களுக்கு ஜபமாலை இருக்குது அப்படின்னா அதையும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லைன்னா பூக்கள், பொட்டுக்கடலை இந்த மாதிரியான பொருட்களை நீங்க எண்ணிக்கைக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிய பிறகு மறுபடியும் நீங்க விநாயக பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீடுகள்ல ரொம்ப எளிமையாக நாம வழிபாடு செய்யக்கூடியது. இதை நீங்க கோவில்கள்ல செய்யறீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு அரச இலையில நீங்க மாலை கட்டி போடலாம். அருகம்புல் வன்னி மரத்தினுடைய இலை இருக்கும் இல்லைங்களா, வன்னி இலை, அதையும் சேர்த்து மாலையாக கட்டி விநாயக பெருமானுக்கு போடலாம். வெள்ளை இருக்கும் பூவை மாலையாக கட்டி விநாயக பெருமானுக்கு போடலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானினுடைய பரிபூரண அருளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாயினும் அதை விநாயக பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். மற்ற நாட்கள்ல நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று நம்ம விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார். ஒரு சில குடும்பங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் அப்படின்னு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை நீங்க வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் அனைத்தையும் விநாயக பெருமான் தீர்த்து வைப்பார். திக்கட்டவனுக்கு தெய்வம்தான் துணை. அதனால நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம கைகூப்பி வேண்டிக் கொள்ளக்கூடியவர்கள் கடவுள் மட்டும்தான். கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விநாயக பெருமானின் இந்த மகா மந்திரத்தை, சக்தி வாய்ந்ததுங்க. மந்திரம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா இருக்கலாம். ஆனா இதனுடைய சக்தி ரொம்ப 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 அதிகம். கண்டிப்பா விநாயக பெருமானின் இந்த மகா மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. சரிங்கம்மா, இன்னைக்கு நாங்க வேலை நாட்கள், வேலைக்கு போயிட்டோம், வீட்டுக்கு வர்றதுக்கும் நாங்க வந்து ஒன்பது மணி ஆயிடும், நாங்க என்ன பண்றது அப்படின்னா விநாயக பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தே இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. விநாயக பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் நிறைவேறும். அதனால வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தும் தாராளமாக இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா சொல்லக்கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லக்கூடாது. அதனால சுத்தபத்தமா நாம குளிச்சு முடிச்சிட்டு விநாயகர் கோவில்லையோ இல்ல உங்க வீட்டு பூஜை அறையிலையோ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சங்கடகர சதுர்த்தி அன்று பாராயணம் பண்ணுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில நீங்க கேட்ட அனைத்தையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார் விநாயகர் பெருமான். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க